ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டுமென்றுதான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எத்தனை முறை என்னிடத்திலிருந்து விலகிச் சென்றாலும் உன் அப்பன் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருப்பேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை உன்னிடத்தில் சேர்க்காமல் நான் ஓய்ந்து விட மாட்டேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் நீ ஏகப்பட்ட குழப்பங்களோடு நிம்மதியில்லாமல் இருக்கின்றாய் அல்லவா? அந்த குழப்பங்களுக்கெல்லாம் நல்லதொரு தெளிவினை கொடுத்து விட வேண்டும், என் பிள்ளைக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அப்பன் நானாக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என்னை அப்பனாக நினைக்கின்றாயோ இல்லையோ, நான் உன்னை என்னுடைய அன்பு குழந்தையாகத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். அப்படி என்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நடத்துவதற்காகத்தான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று என்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனை உண்மையாகவே தன்னுடைய வாழ்க்கையில் புரிந்து கொண்ட குழந்தைகள் நிச்சயமாக என் வாக்கினை கேட்காமல் சென்றுவிட மாட்டார்கள். என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்னை தவிர்த்ததன் காரணமாகத்தான் இப்பொழுது பல பிரச்சனைகளில் எல்லாம் மாட்டிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் என்னால் அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கின்றது. நானாக உன்னை இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளே வராமல் நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்களால் நீ மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாய். அதனால்தான் உன் அப்பன் இன்று இந்த விஷயத்தை தெரிவிப்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. பிள்ளையே, நீ இந்த அப்பனை சில காலமாகத்தான் நீ வணங்கி கொண்டிருக்கிறாய். ஆனாலும் நான் உன்னை நீ பிறந்ததிலிருந்தே உன்னை என் குழந்தையாகத்தான் உன்னை பாவித்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் நான் நாள்தோறும் கண்டு கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளையே, யாக என்னிடத்தில் கேட்கலாம், அப்பனே, ஆரம்பத்திலிருந்தே என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீ பார்த்து கொண்டுதான் இருந்தாயா? ஒரு பிரச்சனை தொடங்கும் போதே எனக்கு வழிகாட்டி இருக்கக்கூடாதா? என்னை துன்பத்திலிருந்து தள்ளி வைத்திருக்க கூடாதா என்று கேட்கிறாய் அல்லவா? ஒவ்வொரு நாளும் நீ நினைக்கின்ற விஷயங்கள் எனக்கு தெரிந்தாலும் உன்னுடைய சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இருக்கிறது. இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒரு சில அனுபவ பாடங்களை நீ கற்றுக்கொண்டால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு மிக பெரிய பாதிப்பை கொடுக்காது. இந்த வாழ்க்கையில் சில உண்மையான மனிதர்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாக பல துரோகங்களை எல்லாம் நீ சந்தித்து தானே ஆக வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு நடக்கின்ற இந்த துரோகங்களானது சில நாட்களாக இல்லை, பல நாட்களாகவே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் எதற்காக உன்னிடத்தில் பழகுகிறார்கள் என்றால் உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கான காரியங்கள் நிறைவேற இருக்கிறது. தன்னுடைய காரியங்களை சாதிக்கும் வரை அவர்கள் உன்னிடத்தில் நட்பாகத்தான் இருப்பார்கள். இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் உனக்கு சந்தோஷம் வந்தால் அது 2 நாட்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது அல்லவா? என் பிள்ளையே, நீ சந்தோஷமாக இருப்பதற்கு பலனாக கஷ்டங்கள் வரவில்லை. நீ சந்தோஷமாக இருக்கிறேன், நான் வெற்றியடைய போகிறேன், நான் ஒரு காரியத்தை கச்சிதமாக முடித்து விட்டேன் என்று யாரிடத்தில் சொன்னாய் என்று சற்று சிந்தித்துப்பார். ஒருவரிடத்தில் உனக்கான விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டால் அவர்கள் பெருமைப்படுவார்கள், சந்தோஷப்படுவார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் உண்மையில் அப்படி நினைப்பது இல்லை. இவர்களுக்கு மட்டும் இப்படி நடக்கிறதே, என் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நான் விரும்பியவர்களுக்கும் இது போன்றெல்லாம் அமையவில்லையே, அவர்கள் தோல்விகளையே சந்திக்கிறார்களே, அவர்களால் முன்னேற முடியவில்லையே என்று ஒரு எதிர்மறையான எண்ணத்தையும் ஒரு தவறான தாக்கத்தையும் உன் மீது ஏற்படுத்தி விடுகிறார்கள். அந்த நேரத்தில்தான் உடனே உனக்கு கஷ்டங்கள் வந்து விடுகிறது. என் தங்கமே, அதற்கு கண் திருஷ்டியும் காரணமாக இருக்கிறது. அதற்கு என் குழந்தை கண் திருஷ்டிகள் படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் முதலில் உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது, நீ எப்படி இருக்கின்றாய் என்பதை வெளிப்படையாக யாரிடத்திலும் சொல்லிவிட வேண்டாம். என் பிள்ளையே, நீ சந்தோஷமாக இருக்கின்றாய் என்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படையாக உணர்த்தி விடாதே. அப்படி நீ செய்வாயானால் உன்னுடைய நிலைமை தலைகீழாக மாறிவிடும். உன்னை பற்றி யார் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும். உன்னுடைய நிலையை அதிபோல எப்பொழுதும் அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுமா? உன்னிடத்தில் வந்து சிலர் பண உதவிகளை கேட்பார்கள். நீ கொடுத்தாய் என்றால் நமக்கு உதவி செய்தார் என்று அவர்கள் நினைப்பது இல்லை. இவர்களிடத்தில் நிறைய பணம் இருக்கிறது என்றுதான் நினைப்பார்கள். அதுவே நீ அவர்களுக்கு பண உதவியை செய்யவில்லை என்றால் நிறைய பணத்தை வைத்துக்கொண்டு நமக்கு உதவி செய்யாமல் இருக்கிறாரே, இவன் கருமியை போலதான் இருக்க வேண்டும், இவர்களுடைய பணம் இவர்களுக்கு எதற்கும் உதவக்கூடாது என்று மனதளவில் உன்னிடத்தில் ஒரு சாபத்தையும் விட்டு செல்கிறார்கள். பிள்ளையே, உன்னுடைய உண்மையான நிலை என்பது மற்றவர்களுக்கு கவலை இல்லை.
நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாய், எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து சிறுக சிறுக சேமித்து வைக்கிறாய் என்பதையெல்லாம் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. மற்றவர்கள் எப்பொழுதும் உன்னை தேடி வரும்போது அவர்களுடைய தேவைக்காகத்தான் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. தேவையில்லாமலும் காரணம் இல்லாமலும் யாரும் உன்னை தேடி வர மாட்டார்கள். அப்படிப்பட்ட நபர்களிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய எதிர்மறையான எண்ணங்களை நீ உனக்குள் உள்வாங்கிக் கொள்ளக்கூடாது. நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதையெல்லாம் தெரிந்து கொள்ளாத இந்த மனிதர்கள் நீ சந்தோஷத்தில் இருந்தால் மட்டும் இந்த சந்தோஷம் இவர்களுக்கு எப்படி வந்திருக்கும், திடீரென்று எப்படி இவர்கள் எல்லாம் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு அங்கே ஆவலாக நின்று கொண்டிருப்பார்கள். இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் வெற்றிகளும் தோல்விகளும் சகஜம் அல்லவா? ஒரு முறை நீ தோல்வி கண்டு விட்டால் அவர்களுக்கு தோல்விகள் வந்து விட்டதா, கஷ்டப்படுகிறார்களா, நன்றாக அனுபவிக்கட்டும், இத்தனை நாட்களாக ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினார்கள் அல்லவா என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னிடத்தில் பொறாமையான எண்ணங்களை நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். அதனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்து அதற்கு தகுந்தபடிதான் நடந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பற்றிய கவலை உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாருக்கும் இல்லை. ஆனால் அடுத்தவர்களை நினைத்து நீ ஒருபோதும் கவலைப்படாதே. நீ சாதிக்க பிறந்த குழந்தை. நீ மற்றவர்களுக்காக வாழ இங்கு வரவில்லை, உனக்காக மட்டும்தான் வாழ்வதற்காக வந்திருக்கிறாய். உனக்கான அழகான வாழ்க்கை உன் கைகளில் இருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் உனக்காக படைக்கப்பட்டது. அதில் கிடைக்கின்ற ஒவ்வொரு அனுபவங்களும் சந்தோஷமும் உனக்கானதே தவிர மற்றவர்களின் கவலைகளையெல்லாம் நீ ஒரு நாளும் தூக்கி சுமக்கக்கூடாது. உனக்கே இங்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது மற்றவர்களின் வாழ்க்கையிலோ மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கோ தேவையில்லாமல் நீ தலையிடக்கூடாது. இதுவரை இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ பாடங்களை எல்லாம் கற்பித்து விட்டது. அதிலிருந்து நீ தெளிவு பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை மேலும் பல சந்தோஷங்களை எல்லாம் இனி உனக்கு கொடுக்கத்தான் போகிறது என்பதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.